வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கைப்பற்றப்பட்ட 50,000 கிலோ ரசாயனத்தில் போதைப் பொருட்கள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்காய் கொண்டுவரப்பட்ட ரசாயனம் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோன்சன் பெர்னாண்டோ ஆகியோர் சம்பந்தப்பட்டிருப்பதாக தகவல். போதைப்பொருள் ரசாயன விவகாரம் தொடர்பில் முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி மற்றும் அவரின் சகோதரர் கைது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவு. 2025ஆம் ஆண்டில் இதுவரை நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களின் மொத்த எண்ணிக்கை 96ஆக அதிகரிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். மித்தனிய தலாவ பகுதியில் உள்ள வீடொன்றில் புதைக்கப்பட்டிருந்த 2 கொள்கலனில் இருந்து எடுக்கப்பட்ட 20 மாதிரிகளில் 5 மாதிரிகள் ஐஸ் அல்லது மெத்தம்பெட்டமைன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். இன்று போலீஸ் ஊடக பிரிவு கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்காக கொண்டுவரப்பட்ட ரசாயனங்கள் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோன்சன் பெர்னாண்டோ ஆகியோர் சம்பந்தப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரையாற்றியுள்ள அவர், கெகல் பத்திர பத்மியுடன் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பொழுது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் மித்தனிய எம்பிலிப்பட்டிய வீதியில் உள்ள ஒரு வீட்டில் இருந்து 2 கொள்கலங்களை பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்துள்ளனர். பெக்கோ சமனின் அறிவுறுத்தலில் மித்தனிய பகுதியைச் சேர்ந்த உள்ளூராட்சி உறுப்பினர் மற்றும் அவரின் சகோதரர் ஒருவரும் குறித்த கொள்கலனை அவர்களின் சகோதரியின் வீட்டில் மறைத்து வைத்துள்ளனர். குறித்த காணி அவர்களுக்கு சொந்தமான பேருந்து கழுவும் இடமாக பாவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாங்கள் முறையான விசாரணைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் பல அரசியல்வாதிகள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். நாம் முதலில் குறிப்பிட்ட இரு அரசியல்வாதிகள் தான் ஐஸ் போதைப் பொருட்களை நாட்டில் விநியோகிக்கும் வலையமைப்பை நடத்தியுள்ளனர். தகுதி தராதரம் பார்க்காமல் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் நாமல் ராஜபக்ஷ அதேபோன்று ஜோன்சன் பெர்னாண்டோ இருவர்கள் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல்களோடு நெருங்கி பழகிய போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை காண்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மித்தனிய தலாவ பகுதியில் உள்ள வீடொன்றில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் சுமார் 50,000 கிலோகிராம் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பியல் மனம்பேரி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பத் மனம்பேரியின் கட்சி உறுப்பினர் பதவியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இடைநிறுத்தியுள்ளது. போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்களை சம்பத் மனம்பேரி வைத்திருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்தே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மித்தனிய தலாவ பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் என்ற போதைப்பொருள் ரசாயன விவகாரம் தொடர்பில் முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பிரதேச சபையின் உறுப்பினர் சம்பத் மனம்பேரியின் சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் கிட்டத்தட்ட 50,000 கிலோகிராம் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட குற்றச்சாட்டில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 12 மணி நேரத்தில் இலங்கையின் பல பகுதிகளில் நடைபெற்ற 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மற்றவர் காயமடைந்துள்ளார். இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் இதுவரை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் மொத்த எண்ணிக்கை 96ஆக அதிகரித்துள்ளது. இவற்றில் 50 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 53 பேர் காயமடைந்துள்ளனர். புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி திட்டமான சியம்பலாண்டுவ ரிவிதனவி சூரிய சக்தி பூங்காவின் நிர்மாண பணிகள் இன்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் தேசிய மின்சார தேவைகளில் 70% புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியின் மூலம் பூர்த்தி செய்யும் இலக்கை அடைவதற்கான ஒரு முக்கிய படியாக நிர்மாணிக்கப்படும் மிகப்பெரிய திட்டமாக இது கருதப்படுகிறது. தேசிய மின் கட்டமைப்பில் 100 மெகாவாட் திறனை இணைக்கும் இந்த பாரிய திட்டத்திற்கான முதலீடு 140 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மொனராகலை மாவட்டத்தின் சியம்பலாண்டுவ பிரதேச செயலாளர் பிரிவின் கொட்டியாக்கலை கிராம அலுவலர் பகுதியில் சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் நிர்மாணிக்கப்படும் இந்த திட்டம் நிலை பெறுதகு வலு அதிகார சபை ஊடாக திட்டத்தளம், பிரவேச வீதி மற்றும் குறித்த அனைத்து அனுமதிகளுடன் திட்ட முதலீட்டாளருக்கு வழங்கிய முதல் திட்டமாகும். நாடு முழுவதிலும் துப்பாக்கிச்சூடு மற்றும் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் கொலை செய்யும் கலாச்சாரம் தொடர்ந்து வியாபித்து வருகிறது. பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ள இந்த நேரத்தில் அரசாங்கத்தை நேர்மறையாக விமர்சிக்கும் தரப்பினரை கூட அச்சுறுத்தும் திட்டமொன்று சூட்சுமமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் மக்கள், ஊடகத்துறையில் உள்ளவர்கள் மற்றும் சமூக ஊடக ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் பாதுகாப்பின்மை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று தெரிவித்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பேராசிரியர் ராஜரட்னம் குமார வடிவேலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். இதற்கான எழுத்து மூலம் கடிதம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி இடப்பட்டு ஜனாதிபதியின் செயலாளர் குமார்நாயக்கவால் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த பதவியை பேராசிரியர் ராஜரட்னம் குமார வடிவேல் வகிப்பார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் 1966 முதல் 1970ஆம் ஆண்டு பயின்ற குமார வடிவேல் பௌதிகத்துறையில் முதல் தர சிறப்பு பட்டம் பெற்றார். பிரிட்டிஷ் பல்கலைக்கழகத்தில் 1975 கலாநிதி பட்டம் பெற்ற அவர் 1976 முதல் யாழ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர். 2006, 2007ஆம் ஆண்டுகளில் மிக நெருக்கடியான காலகட்டத்தில் யாழ் பல்கலைக்கழக பதில் துணைவேந்தராக பொறுப்பேற்றதோடு சிறப்பு பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
2015 முதல் 2020 வரை அவர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினராகவும் பணிபுரிந்தார். பல்கலைக்கழக முன்னாள் சட்ட விரிவுரையாளர் சட்டத்தரணி கு. குருபரனின் தந்தை இவர் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.